வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து பிஜேபியுடைய அந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் ரிடக்ஷன் அது சம்பந்தமாக நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் நம்முடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்களும் சொன்னது, ப்ளஸ் நரேந்திர மோடி இன்னும் சில வார்த்தைகளும் சொல்லியிருக்கிறார். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பேசியிருக்கிறாரு, நாக்சலிசம் குறைஞ்சிருக்கு பேசுகிறார். இதெல்லாம் பற்றி என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன். என்னுடைய கருத்துக்களுக்கு வந்து பல பேர் அந்த கருத்துக்களை ஆதரிக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு சில பேர் ஆதரிக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மை. அது அவர்களுடைய உரிமை, அது ஒரு ஜனநாயக உரிமை, அதை நம்ம வந்து மறுக்க முடியாது, மறுக்கக்கூடாது. இந்த ஆதரிக்காதவங்கள சில பேர் வந்து ரொம்ப கண்ணியமாக தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள். நான் வந்து என்னுடைய எதிர்ப்பை கண்ணியமாக வெளிப்படுத்துவதற்கு முயற்சி செய்வது போல் வெளிப்படுத்துவது முயற்சி செய்கிறார்கள். சில பேர் வந்து ரொம்ப ஆபாசமாக எழுதுறாங்க. இது அது வந்து என் மேல உள்ள ரிஃப்ளெக்ஷன் இல்லை. இந்த ஆவேசமாக எழுதுறவங்களுடைய கண்ணியம் எப்படி இருக்குங்கிறதுக்கான அடையாளமே ஒழிய அது என் மேல உள்ள ரிஃப்ளெக்ஷன் இல்லைங்கிறனால நான் அதை பற்றி அதிகமாக கவலைப்படுறதில்லை. ஆனால் அவர்கள் எதில் மாறுபடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறேன் நான், அது பார்க்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப கண்ணியமாக எழுதினாரு. அவருன்னு சொல்லியிருக்காரு, நான் பிஜேபி சேர்ந்தவன், ஆனால் கண்மூடித்தனமாக நான் பிஜேபி ஆதரிக்கிறது இல்லை, நீங்கள் வந்து எதுக்கெடுத்தாலும் பிஜேபி எதிர்க்கிறீங்க, அது வந்து எனக்கு ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த இது வர்றதுக்கு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி எத்தனை விதமான டேக்ஸ் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா, என்னமோ இவங்க தான் புதுசாக டேக்ஸ் போட்ட மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி இவர் வந்து இன்னொருத்தர் வந்து பேசியிருக்காரு. இந்த ரெண்டும் முக்கியமான கருத்துக்கள். நீங்கள் வந்து எதுக்கெடுத்தாலும் பிஜேபி எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. எதுக்கெடுத்தாலும் பிஜேபி எதிர்க்கிறதுங்கிறது கிடையாது, நான் அப்படி இல்லை. ஆனா பிஜேபியுடைய பல அடிப்படை கொள்கைகள், அடிப்படை சித்தாந்தங்கள் வந்து இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை காலி பண்றதா இருக்கு. இந்த நாட்டுல வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறதான் ஒரு நாட்டுடைய ஒரு சமுதாயத்துடைய சரியான கொள்கையா இருக்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஆர்எஸ்எஸ் வந்து வருணாசிர தர்மத்தை ஆதரிப்பவர்கள் தான். வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க, நான் வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கலன்னு, அதுக்கு எதிராக இருக்கும்னு. பட்டியலத்தை சேர்ந்தவங்களும் தனியா பேச மாட்டோம், கோயில்ல யாரு வேணாலும் அர்ச்சகரா வரலாம் சொல்ல சொல்லுங்க. கோயில்ல அர்ச்சகரா வர்றதுக்கு என்ன தெரியணும்? ஆகம விதிகள் சரியா தெரியணும். இதுதான் முக்கியம், இது மட்டும்தான் முக்கியம். அந்த ஆகம விதிகள் சரியா தெரிந்து ஆகம விதிகள் படி ஒருத்தர் வந்து பூஜை பண்ண முடியும்னா, இதுல இஸ்லாம்ல இருக்கு, கிறிஸ்டியானிட்டில இருக்கு, ஜொராஸ்ட்ரியன் ரிலிஜன், எல்லா உலகத்துல எல்லா ரிலிஜன்லையும் அப்படி இருக்கு. இங்க மட்டும் அது கிடையாது. இதுல புத்திஸ்ட்ல இருக்கு, ஜைனிஸ்ட்ல இருக்கு, யார் வேணாலும் அவருடைய மத துறவிகள் ஆக முடியும். இங்க மட்டும் அப்படி கிடையாதுங்கிற நிலைமை இருக்கு. அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த வருணாசிர தர்மம் அப்படிங்கிறது வந்து தீங்கானது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னா வள்ளுவருடைய வழியை வந்து பின்பற்றுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் அடிப்படை கொள்கையை வந்து நான் நினைக்கிறேன். அதுல வந்து இவங்களோட வந்து நான் மாறுபடுறேன். ஆர்எஸ்எஸ் உடைய வழி நடப்பவர்கள் தான் பிஜேபிக்காரங்க. அவங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆர்எஸ்எஸ்ஏ வந்து ஒரு சமயம் ரிசர்வேஷன் மோசமானதுன்னு சொல்லுவாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் இருந்துதான் தீர வேண்டும்பாங்க, தெளிவில்லாத மாதிரி பேசுவாங்க. ஆனா அடிப்படையில் அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது.
எங்கிட்ட கேட்டால் ரிசர்வேஷன் வந்து காலாகாலத்துக்கு இருக்கணும்னா நானும் காலாகாலத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் என்னைக்கு இருக்கக்கூடாதுங்கிற நிலைமை வரும்? இன்னைக்கு உங்களுக்கு ரிசர்வேஷன்ல டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ஓபிசிக்கு இருக்கு, fifteen percent and seven hundred percent வந்து எஸ்சி எஸ்டிக்கு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது சில பேர் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்கள சில பேர் வந்து இந்த ஓப்பன் கேண்டிடேட் சொல்லுவாங்கல்ல, purely on the base of mark secured, அதுல வந்து வர்றாங்க இன்னைக்கு. ஆனால் சில பேர் மட்டும்தான் வர்றாங்க. என்னைக்கு வந்து ரிசர்வேஷன் இல்லாமல் போகணும், அந்த ஓப்பன் கேண்டிடேட்ஸில் வர்ற ப்ரொப்போர்ஷன் வந்து இது மாதிரி இருபத்தேழு பர்சன்ட்டு, இவங்க உண்மையில சொல்ல போனால் ஓபிசிக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கணும். ஏன்னா அவங்க ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் பாப்புலேஷன். இவங்க எஸ்சி வந்து இன்னைக்கு பதினாறு பர்சன்ட் இருக்காங்க, இவங்க எட்டு பர்சன்ட் இருக்காங்க எஸ்டி. இந்த அளவுக்கு, அதாவது கரெக்டாக பதினாறு பர்சன்ட் சொல்ல, பதிமூணு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட், இந்த அளவுக்கு அவர்கள் தங்களுடைய பின்புலத்தை மனதில் கொண்டு இந்த அரசு கொடுக்கின்ற ஊக்கங்களின் அடிப்படையில் வர முடியும் என்றால் அன்னைக்கு ரிசர்வேஷன் தேவை. ஆனால் அது வரைக்கும் இந்த நாட்டில் ரிசர்வேஷன் தேவை. இப்படி பல விஷயங்கள்ல வந்து இவங்களுடைய கருத்துக்கள் வந்து அடிப்படையா ஆஹ் மனிதர்களுடைய அந்த சமநீதின்னு சொல்றோமே, அந்த சமநீதிக்கு எதிரானதாக இருக்குங்கிறது ஒண்ணு. இது வந்து கொள்கை ரீதியா எனக்கு பிடிக்காது. சரி, அடுத்து அரசியல் ரீதியா பிஜேபிக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், நான் மற்றவங்க யாரையும் வந்து கண்ணியவான்கள் புனிதர்கள்னு சொல்லி சொல்லலை, இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கு. பிஜேபி ஜனநாயகத்தை அழித்து அழித்து ஒழித்து விட்டு சர்வாதிகாரமாக சர்வாதிகாரிகளாக இருக்க வேண்டும் நினைக்கிறாங்க. மம்தா பானர்ஜி மாதிரி இன்னும் சில பேர் சொல்லலாம், ஜனநாயகத்துக்குள்ளேயே சர்வாதிகாரியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம் நான் பார்க்குற அளவு. ஆனா இந்த ஜனநாயகத்துக்குள்ளேயே சர்வாதிகாரியா இருக்கவங்கள மாற்ற முடியும் நம்மளால, ஜனநாயகம் இருக்க வரைக்கும். ஜனநாயகம் இல்லைன்னா அதுக்கப்புறம் யாரையும் எதுவும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதனாலதான் ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்றால் பிஜேபி ஒன்று தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இந்த இரண்டு அடிப்படை காரணங்களுக்காகத்தான் நான் பிஜேபி மேல் போர் தொடுக்கின்றேன். அவர் இன்னொன்னு, இவங்க அந்த அந்த ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ரொம்ப பெரிய ஆதாரம் என்ன? எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்கள்ல கவர்னர்லாம் இருக்காங்களே, அவங்க செய்யற எந்த ஒரு செயலாவது நேர்மையான செயலா இருக்கா? அடுத்து எதிர்கட்சிகளுக்கு வந்து ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கும் பொழுது இவங்க பிஜேபி வந்து நேர்மையான முறையில் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்களா? இது ரெண்டையும் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க எந்த அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. சட்டத்தின் மூலமாக சட்டத்தை எப்படி மீறுவது அப்படிங்கிற வழிமுறையில எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இதற்கு பல உதாரணங்கள் நம்ம வந்து கொடுக்க முடியும். காங்கிரஸ் காலத்திலே வந்து எதிர்கட்சிகள் அரசாண்டார்கள். அந்த எதிர்கட்சிகள் அரசாண்ட காலத்தில் காங்கிரசின் நம்பிக்கைக்குரியவர்கள் தான் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டார்கள்.
எங்க மேற்கு வங்கத்துல வந்து நூருல் ஹாசன், அவர் அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டில இருந்து வைஸ் சான்சலர் இருந்தவர், மிகச்சிறந்த கல்வியாளர், நேரு காந்தி ஃபேமிலிக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் வந்து அங்க கவர்னரா வந்து அனுப்பி வைக்கப்பட்டார். அந்த நேரத்துல எங்களுக்கு வந்து இந்த டார்ஜிலிங்ல வந்து கூர்கா ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம். அவங்க தனி மாநிலம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கிஷிங் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து சுபாஷ் கிஷிங், தனி மாநிலம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கூர்காஸே கல்கத்தா போலீஸாலேயோ அல்லது வெஸ்ட் பெங்கால் போலீஸாலேயோ மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா கூர்காஸ் எல்லாருமே வந்து மார்ஷல் ரேஸ், அவங்க ஆர்மியில இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு இருந்த டாக்டிக்ஸ் வந்து இவங்களால வந்து இதை வயலன்ஸை வயலன்ஸால சரிப்படுத்த முடியாது, இதுக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் வேணும். ஆனா அவங்க ஜோதிபாசோட உட்கார்றதுக்கு ரெடி இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு ஒன்றிய அரசால், காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசால் அனுப்பி வைக்கப்பட்ட நூருல் ஹாசன் அவர்கள் செகண்ட் ட்ராக் டிப்ளமசின்னு சொல்லுவோம், அப்படி ஒரு வழிமுறையை கையாண்டார். சுபாஷ் சிங் சொன்னாரு, சரி நீங்க ஜோதிபாசுவை பார்க்கறதுல உங்களுக்கு இப்ப பிரச்சனை வந்திருக்கு, ஈகோ ப்ராப்ளம் இருக்கு, அந்த ஈகோ ப்ராப்ளத்தை நான் தப்புன்னு சொல்லல, ஏன்னா நீங்க அவருக்கு ஈக்குவலா இன்னைக்கு நிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க, அது மாதிரி ஜனங்கள் உங்களை நம்புறாங்க, உங்க ஜனங்கள். அப்ப நீங்க அவரை போய் பார்த்தீங்கன்னா என்னடா அது ஒரு கீழே இறங்கி வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு. எனக்கு புரியுது. என்கிட்ட வாங்க, அவரையும் கூப்பிடுறேன், உங்களையும் கூப்பிடுறேன், ராஜ்பவன்ல உட்காந்து பேசுவோம். அப்படித்தான் பேசுனாங்க. அந்த சொல்யூஷன் எப்படி வந்தது இன்னொரு நாள் சொல்றது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், எப்படி ஜோதி பாசு வந்து நடந்துக்கிட்டாரு, எதனால அந்த சொல்யூஷன் வந்தது அப்படின்னு. ஆனால் ஒரு எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட காங்கிரஸ் ஆட்சி அரசாங்கத்துடைய கவர்னர் அந்த எதிர்கட்சி நடந்துகின்ற மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விடக்கூடாது என்று கவலைப்பட்டார். அதற்காக ஒத்துழைப்பு நல்கினார். அதுக்கு காங்கிரஸ் வந்து அவர் வந்து விரோதிச்சதில்லை. அப்ப அந்த அளவுக்கு வந்து புரிதல் இருந்தது, அரசியல் சட்டத்தை மதிச்சு நடக்கணும். இவங்ககிட்ட அந்த புரிதல் கிடையாது. இவங்க அனுப்பி வச்ச கவர்னர் அத்தனை பேரும் அழிச்சாட்டியமா, சாதாரண அழிச்சாட்டியமா, சின்ன பிள்ளைங்க பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கீழ்த்தரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கவர்னர் யாரு, எந்த கவர்னர், நம்ம தமிழ்நாட்டு கவர்னர் ஆர் என் ரவி வந்து மசோதாவை வந்து இன்னைக்குள்ள வந்து இப்ப எழுதி வைக்கணும், இத்தனாம் தேதிக்குள்ள வந்து நான் வந்து அது மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு ஏதாவது அரசியல் சட்டம் இருக்கா? இல்ல. ஏன்னா நீங்கள்லாம் உயர்ந்தவர்கள், கண்ணியவான்கள்னு சொல்லி அரசியல் சட்டத்தை உருவாக்கணும்னு நினைச்சாங்க. உங்களுக்கே அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியும்னு நினைச்சாங்க. சரி, அப்படி கே கேட்ட கேள்வியே தவறு. அடுத்த கேள்வி என்ன கேட்டாரு? நான் ஒரு மசோதாவை நிப்பாட்டி வச்சிருக்கேன்னாலே அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் அர்த்தம் அப்படின்னு திருவாய் மலர்ந்து அருளினார் திரு கே என்ற ஆர் என் ரவி அவர்கள். இது எவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமான முட்டாள்தனமான ஒரு வாதம். அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இருக்கின்ற ஆளுநர் பேசக்கூடிய பேச்சு இல்லை அது. ஆனா இப்படி பேசுறதுக்கு எங்க இருந்து தைரியம் வருது? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு, நீங்க நினைக்கிறது சொல்றது செய்யறது எல்லாமே தப்பு அப்படின்னு திரு ரவி அவர்கிட்ட சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் பண்ணாரு. ஏன்? இவரை யார் நியமித்தார்களோ அவர்கள் இவருக்கு இவரை ஊக்குவிக்கின்றார்கள். பிஜேபி அரசு இவரை ஊக்குவிக்குது. அப்ப இங்க அரசியல் சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? இதனாலதான் எனக்கு பிஜேபி அரசுடைய நோக்கு போக்கு ரெண்டும் பிடிக்கும். அவருடைய நோக்கம் வர்ணாசிர தர்மத்தில் நிலைநாட்டுவது.
அவருடைய போக்கு அரசியல் சட்டத்தை உள்ளிருந்து எவ்வளவு குலைக்க முடியுமோ அவ்வளவு குலைப்பது. இந்த ரெண்டு இல்லாம அவங்க நடக்கட்டும். இப்ப மற்றவங்ககிட்ட எல்லாம் தப்பே இல்லையா? திமுக வந்து தப்பு இல்லையா? நான் திமுக நான் திமுக விமர்சிச்சதை யாரும் பார்க்கலன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவர்களுடைய தமிழ்நாடு அரசின் கல்விக் கொள்கை ரொம்ப ஒரு கிச்சடி மாதிரி வச்சிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்க முடியும், ஆனால் அப்படி உருவாக்கவில்லைன்னு சொல்லி ரெண்டு மூணு இடத்துல வந்து நான் பேசியிருக்கேன். மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டார்கள் அந்த கல்விக் கொள்கையில். அதே மாதிரி தமிழ் பயிற்று மொழியாக உள்ள பள்ளிக்கூடங்கள் இன்று உயிரிழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றன. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழா இருக்கணுங்கிறது எவ்வளவு உயர்ந்த நோக்கம். அட்லீஸ்ட் ஸ்கூல் ஃபைனல் வரைக்குமாவது நம்ம வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தாய்மொழியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கணும். அதுல வந்து தமிழக அரசு ரொம்ப ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால இன்னொன்னு, இவங்களையெல்லாம் விமர்சிக்கும் போது நமக்கு இருக்கிற ஆறுதல் என்னன்னா, அந்த விமர்சனங்கள் கேட்கப்படுகின்றன, அதன் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகள், எல்லா சமயம் முயற்சி வெற்றி பெறதில்லை, ஆனா முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன, அது உண்மை. ஒரு திமுக ஒன்றிய செயலாளரோ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டல் வந்து ஃப்ரீயா சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அங்க அழிச்சாட்டியம் பண்ணான்னு கேள்விப்பட்ட உடனே அவர் தன்னுடைய பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். ஒரு பஸ் நடத்துனர், பேருந்து நடத்துனர் நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் சரிவர நடக்கவில்லை என்பதை தெரிந்தவுடன் அவர் பணி இடைநீக்கம் செய்யப்படுகிறார். இதெல்லாம் வந்து வரவேற்க தகுந்தது. அதனால எல்லா இடத்துலயும் அப்படி இருக்குன்னு நான் சொல்லல. இங்க வந்து ஜாதி வெறி இல்லாம இருக்கா, ஆணவ கொலை நடக்காம இருக்கா, இது எல்லாம் நடக்குது. ஆனால் the people who govern us in Tamil Nadu are sensitive to it. They are not encouraging it. இதுதான் ரொம்ப முக்கியம். உத்தரப்பிரதேசலையும் மத்திய பிரதேசலையும் இந்த பன்னெண்டு வருஷத்துல எத்தனை பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றனன்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கேளுங்க, ஏன் மூடப்பட்டிருக்கிறதுன்னு கேளுங்க. அதுல இருந்தே நமக்கு இப்ப தெரிஞ்சிடும். அதாவது சில பேருக்கு மட்டும்தான் படிப்பு வசதி இருக்கணும், எல்லாருக்கும் படிப்பு வசதி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அரசு நினைக்கும் என்றால் அது ஆளுவதற்கு தகுதி இல்லாத அரசு. இந்த மாதிரியான காரணங்கள். இவங்க செஞ்ச மிகச்சிறந்த காரியங்களை பத்தி சொல்றதுன்னா பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. வாஜ்பாய் காலத்துல இருந்து கோல்டன் குவாட்ரிலேட்டர்னு அவர் தான் ஆரம்பிச்சாரு. இவங்களும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெருக்கிக்கிட்டே போறாங்க. இதனுடைய பலன் உடனடியாக ஏழை எளியவர்களுக்கு கிடைக்காது. ஆனா பத்து பதினைந்து ஆண்டுகளில் அவர்களுக்கும் பலன் கிடைக்கும். அந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் அவர்கள் முற்ற முழுக்க சுரண்டப்படாமல் இருக்க வேண்டும். அது அது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த மாதிரியான காரியங்கள் வந்து இவங்க வந்து பொருளாதாரத்தை பெருக்குவது என்பதில் இவர்கள் மிக கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் கிரானிக் கேபிட்டலிசம் என்று சொல்லப்படுகின்ற மிகச் சில பேருக்கு மட்டுமே வசதிகள் செய்து கொடுக்கின்ற ஒரு தீர்மானமான நோக்கு இவர்களிடம் இருப்பதனால் இந்திய பொருளாதார வளர்ச்சி என்பது எதிர்பார்த்த அளவிற்கு நடைபெறவில்லை அப்படிங்கிறது உண்மை. அப்ப குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னு நம்ம பார்க்க முடியும். நீங்க வந்து இந்த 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 scale of one to ten பிஜேபிக்கு வந்து என்ன மார்க் கொடுப்பீங்கன்னு என்கிட்ட கேட்டால் நான் நாலு தான் கொடுப்பேன்.
டிஎம்கேக்கு என்ன மார்க் கொடுப்பீங்கன்னு கேட்டால் நான் ஏழு கொடுப்பேன். பத்து வரணும் எல்லாருமே. டிஎம்கே ஏழு கொடுக்குறேன்னு சொன்னோன்னா அடுத்து எட்டுக்கும் ஒன்பதுக்கும் போறதுக்கு என்னன்னு முயற்சி பண்றாங்க. இவங்க நாளை பத்தி கவலைப்படுறது இல்லை, பப்ளிக் ஒப்பீனியன் பத்தி கவலைப்படுறது இல்லை. எங்ககிட்ட ஆட்சி இருக்கு, நாங்கள் நினைச்சதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. இது மாற வேண்டும் என்ற விருப்பம் இருப்பதற்கான இருக்கின்ற காரணத்தினால் நம்ம நாங்க வந்து எங்கள் வாழ்வில் பெரும்பகுதியை கழித்து விட்டோம். ஆனால் எதிர்கால சந்ததிக்கு இந்த நாடு ஒளி மிகுந்த நாடாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. அதற்கு தகுந்தபடி ஒரு அரசு நடக்க வேண்டும் என்று நாம் எண்ணும் பொழுது, அதற்கான விமர்சனங்களை வைக்கும் பொழுது, எங்கள் விமர்சனங்களின் மேல் விமர்சனங்கள் வையுங்கள். அவைகளை எதிர்நோக்குவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஓப்பன் டிபேட்ஸ் மூலமாக, வெளிப்படைத்தன்மை உள்ள விவாதங்கள் மூலமாகத்தான் ஒளி பிறக்கும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், an argument creates noise, a debate creates light. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நமக்கு ஒளிதான் வேண்டும், சத்தம் இல்லை. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.